பலர் என்னை பார்த்து முதிர்ச்சியற்றவள் என்று கூறுகிறார்கள். முதிர்ச்சி என்றால் என்ன?
ஓம் சாந்தி. ஆன்மீக ரீதியில மெச்சூரிட்டி அப்படின்னா மனிதனின் உடலின் வளர்ச்சியின் அடிப்படையிலேயோ வயதின் முதிர்ச்சியின் அடிப்படையிலேயோ சொல்வது கிடையாது. ஆனால் மனம் புத்தியின் வளர்ச்சியின் அடிப்படையில சொல்வது. அப்போ மனம் புத்தியின் வளர்ச்சியை எப்படி அளக்கிறது? அந்த மனிதனுடைய புரிதலின் அடிப்படையில. என்னை முதல்ல நான் நல்லா புரிஞ்சிருக்கணும். என்னோட ஸ்ட்ரென்த் என்ன, என்னுடைய வீக்னஸ் என்ன, என்னுடைய ட்ரிகர் பாயிண்ட்ஸ் என்ன. நல்லா தான் இருக்கேன், ஆனால் இந்த சில விஷயங்கள் நடக்கும்போது ரொம்ப ஆவேசமாயிடுறேன். என்கிட்ட பொய் சொன்னாங்களோ ரொம்ப கோவம் வந்துடும் சிஸ்டர். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பொய் சொல்வது, மற்றவங்க பொய் சொல்வது என்னை ட்ரிகர் பண்ணுது, இது என்னுடைய ட்ரிகர் பாயிண்ட். அந்த மாதிரி எனக்குள்ள ட்ரிகர் பாயிண்ட்ஸ் இருக்குது, என்னென்ன அது, அதை புரிஞ்சு வச்சுக்கணும். அது மட்டுமல்ல, என்னை சுற்றி எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க, அந்த மனிதர்களுக்குள்ளேயும் ட்ரிகர் பாயிண்ட்ஸ் இருக்கும். நல்லா தான் நடந்துக்கிறாங்க, ஒரு சில சமயம் அவங்க செய்கிற விஷயங்கள் தாங்கவே முடியலை. ஏன்? அவங்களுக்குள்ள ஏதோ ட்ரிகர் ஆயிருக்கு. அப்போ அவங்களுடைய ட்ரிகர் பாயிண்ட்ஸ் என்ன, அதையும் நான் புரிஞ்சுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், எப்படி மனிதர்களுக்குள்ள ட்ரிகர் பாயிண்ட்ஸ் இருக்கோ மனிதர்களுக்குள்ள மெல்டிங் பாயிண்ட்ஸும் இருக்குது. கட்டியாட்ட இருக்கக்கூடிய ஐஸ் கூட அதனுடைய மெல்டிங் பாயிண்ட் ரீச் ஆயிடுச்சுன்னா லிக்விட் ஆயிடுது. ம் சாலிடாக இருந்த ஐஸு லிக்விடாக தண்ணி மாதிரி ஆயிடுது. அதே போலத்தான் எல்லா ட்ரிகர் பாயிண்ட்ஸுக்கும் ஒரு மெல்டிங் பாயிண்ட்டும் இருக்கும். அதையும் நான் தெரிஞ்சு வச்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். எப்போ நான் மனிதர்களை இந்த மாதிரி புரிஞ்சுக்கிறேனோ, என்ன நானே புரிஞ்சுக்கிறேனோ, அப்போது அந்த மனிதர்களை எல்லாம் நான் ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணலாம், என்னையும் நான் ரொம்ப நல்லா நடத்திக்கலாம். ஆனால் இது பத்தாது, சூழ்நிலைகளையும் புரிஞ்சுக்கணும். எந்த சூழ்நிலை நான் டைரக்டாக இன்வால்வ் ஆகி காரியம் செய்யணும், எந்த சூழ்நிலையில் நான் பாசிவாக சைலண்ட்டாக இருந்து காரியம் சாதிக்கணும், இதையும் நான் புரிஞ்சுக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலாக இந்த புரிதலின் அடிப்படையில் என்னுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தால் அது பாபாவுக்கு பிரியமானதாக இருக்கும், இறைவனுக்கு பிடித்த ரெஸ்பான்ஸ் என்னவா இருக்கும், இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும். இந்த புரிதல் கூட ஆன்மீக முயற்சியினால நம்ம வளர்த்துக்கலாம். ஆனால் புரிதல் மட்டும் இருந்தா அவரை மெச்சூர்னு சொல்ல முடியாது. இந்த புரிதலின் அடிப்படையில் தன்னுடைய ரெஸ்பான்சஸை ரெகுலேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஏன் ரெகுலேட் பண்ண முடியறதில்ல? மனோ வலிமை, will power அது இல்லை. அப்போ இந்த மெச்சூரிட்டி இருக்கிறவங்க புரிதலும் இருக்கு, அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான மனோ வலிமை, வில் பவரும் இருக்கு. அப்படின்னா அவங்க முன்னாடி எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அதை அவங்க ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணிடுவாங்க. காமாக இருப்பாங்க, ஸ்டேபிளாக இருப்பாங்க, ஸ்திரமாக பேலன்ஸ்டாக இருப்பாங்க. அந்த சூழ்நிலை எப்படி கடந்து போகும் அப்படின்னா, நம்ம பிரிட்ஜு மேலே நின்றுட்டு இருக்கோம், பிரிட்ஜுக்கு கீழே தண்ணி ஓடுது இல்லையா, அது நம்மளை பாதிக்கவே பாதிக்காது இல்லையா? அந்த மாதிரி மெச்சோர்டாக இருக்கக்கூடியவங்க சூழ்நிலைகளை ஹேண்டில் பண்ணினா அந்த மாதிரி அந்த சூழ்நிலைகள் கடந்து போயிடும். சரி, அப்போ இந்த மெச்சூரிட்டியை எனக்குள்ள நான் எப்படி வளர்த்துக்கிறது? இதுக்கு ஒரு சின்ன உதாரணம். காட்டில் மரத்தையெல்லாம் வெட்டுறாங்க. பச்சை மரத்தை வச்சு யாருமே ஃபர்னிச்சர் பண்ண மாட்டாங்க. எவ்வளோ நல்ல மரமாக இருந்தாலும் அதை காய போட்டு சீசன் அவுட் பண்ணுவாங்க. இப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, சூரியத்தின் வெப்பத்தினால அந்த மரத்தில் இருந்த அந்த நீர்ப்பதமெல்லாம் காஞ்சி போயிடுது. அதுக்கப்புறம் ஃபர்னிச்சர் பண்ணால் அந்த ஃபர்னிச்சர் நெளிஞ்சு போகாமல் விரிஞ்சு போகாமல் குவாலிட்டியாக நீடித்து உழைக்கும். அதுபோல் ஆத்மா என்ன நானே சீசன் அவுட் பண்ணிக்கணும். அப்போ தான் மெச்சூரிட்டி வரும் எனக்குள்ள. எப்படி சீசன் அவுட் பண்ணுறது, எப்படி மெச்சூரிட்டி வளர்த்துக்கிறது அப்படின்னா, ஆத்மா நான் என்னையே இறைவனினுடைய ஒளிக்கிரணங்கள், ஞான சூரியனினுடைய ஒளிக்கிரணங்கள், சக்தி கிரணங்கள், அவருடைய இன்ஃப்ளூயன்ஸுக்கு நான் என்னை ஆட்படுத்தி கொள்ளணும். எப்படி செய்கிறது? ஞான யோகத்தில் தீவிரமாக போகணும். இந்த ராஜயோக தியானத்திலையும் எளிய ஞானத்திலையும் நான் தீவிரமாக போகணும். சரி, நான் தீவிரமாக போகிறேன், ஆனால் மெச்சூர் ஆயிருக்கேனா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? எப்படின்னா, நம்ம வாழ்க்கையின் ஒரு ஒரு அடியிலையும் நம்ம ஞானபூர்வமாக யோக யுக்தா இறை நினைவில் ஒரு ஒரு அடியையும் நம்ம எடுத்து வச்சோமே ஆனால் அதைத்தான் தாரணை சேவை அப்படின்னு சொல்கிறோம். இதன் மூலமாக நம்ம எவ்வளோ மெச்சூர் ஆயிருக்கோம்னு நம்மளும் புரிஞ்சுக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. அப்படி மெச்சூரிட்டியை நமக்குள்ளே நம்ம வளர்த்துக்கிட்டோம், நம்மளுடைய ரெஸ்பான்சஸை நம்ம ரெகுலேட் பண்ணி அதன் மூலமாக நம்ம வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்னா அவங்க சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் மகான் தன்மை நிறைந்தவர்களாக இருப்பாங்க. ஓம் சாந்தி.